இன்றைய வேத வசனம் செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். என்ன குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ப்ரேயர் பண்ண போலாமா? ஜெபம். அன்பின் தகப்பனே esappa, இந்த நேரத்துல esappa, இந்த காலை வேளை esappa உம்மிடத்தில் வர எங்களுக்கு கிருபை கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே esappa. esappa, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிங்க esappa. இதை கேட்டிருக்க esappa, சிறு பிள்ளைகள் முதல் esappa பெரியவர்கள் வரை esappa நீங்க ஆசீர்வதிங்க esappa. esappa ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதிங்க esappa. esappa ஒவ்வொரு குடும்பத்திலையும் அநேக பிரச்சனைகள் esappa, ஒவ்வொரு காரியங்கள் இருக்கும் தகப்பனே, தேவைகள் esappa இருக்கும் தகப்பனே. ஆண்டவரே எல்லாவற்றையும் நீங்க சந்திங்கப்பா. ஒவ்வொரு நாளும் நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. குறைவுகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க ஆண்டவரே esappa. அதே போல esappa சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க esappa. esappa சிறு வயது முதல் esappa உம்முண்டையில் esappa வர esappa சிறு பிள்ளைகள்ட்ட சொல்லி வளர்க்கத்தக்கதா கிருபை கொடுங்க esappa. ஒவ்வொரு நாளும் நீங்க வழி நடத்துங்க esappa. esappa படிக்கின்ற பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க esappa. படிப்பில் ஞானத்தை esappa நீங்க கொடுங்க esappa. எக்ஸாம் வந்துட்டு இருந்துச்சு esappa, அந்த esappa எக்ஸாம்ல நன்றாக எழுதத்தக்கதாக பிள்ளைகளுக்கு esappa ஒரு ஞானத்தை கட்டளையிடுங்க esappa. டென்த்து லெவல்த்து டுவெல்த்து படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் esappa உங்களுடைய பாதத்தில் வைக்கிறோம் தகப்பனே esappa. நீங்க பாதுகாத்து வழி நடத்துங்க esappa. esappa அவங்களாம் esappa பப்ளிக் எக்ஸாம் எழுதுற esappa ஒவ்வொரு பிள்ளைகளையும் esappa நீங்க esappa ஒரு ஞானத்தை கொடுத்து படிக்க வைங்க தகப்பனே esappa. அவங்க ஸ்டடி டைம்ல esappa இன்னும் நன்றாக படிக்க esappa நீங்க உதவி செய்யுங்க esappa. ஆசீர்வாதத்தை கொடுங்க தகப்பனே. போக்கி வரத்தி esappa நீங்க ஆசீர்வாதமா esappa நடத்துங்க esappa. நீங்க அப்படி செய்யப்படுறதுக்காக நன்றி ஆண்டவர் esappa. esappa பெரியோர்களை ஆசீர்வதிங்க esappa. esappa அவங்களுக்கு esappa உடல்நிலை சரியில்லாம இருந்தாலும் esappa பெற்றோர்கள் esappa அவர்களை நன்றாக கவனிக்க, பிள்ளைகள் அவங்களை esappa நன்றாக கவனிக்க esappa நீங்க esappa உதவி செய்யுங்க esappa. பெரியோர்கள் என்று esappa அலட்சியப்படுத்தாம esappa நீங்க esappa அவங்களுடைய பிள்ளைகளுக்கு esappa நீங்க தெரியப்படுத்துங்க தகப்பனே esappa. esappa நீங்க அப்படி செய்யப்படுறதுக்காக நன்றி ஆண்டவர் esappa. வேலைக்கு செல்கிற ஒவ்வொருவரையும் esappa நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க esappa. அவங்க போக்கையும் வரத்து esappa நீங்க ஆசீர்வதிங்க esappa. தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க esappa. esappa அப்படி செய்யப்படுறதுக்காக நன்றி ஆண்டவரே esappa. esappa அந்த மழையின் காரணங்களாக esappa esappa அங்கங்க esappa ஏற்பட்டுள்ள சேதங்கள் எல்லாவற்றையும் esappa ஒழுங்காக சீர்படுத்தத்தக்கதாக esappa நீங்க பலனை கொடுங்க esappa. அதற்கான செயல்படுகின்ற ஒவ்வொரு esappa தொழிலாளிகள் esappa ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க esappa. நீங்க எல்லாவற்றையும் செயல் செய்யப்படுறதுக்காக நன்றி. பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். God bless you.